அது மாதிரி இது பார்க்கும்போது எனக்கு என்ன பழைய ஸ்கூல் ரியூனியன் மாதிரி இருக்குது. எனக்கு எல்லா ப்ரொடியூசர்கிட்டையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். என்ன சொல்கிறது, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸால் தான் நான் இங்கே நிற்கிறேன். ஐ மீன், இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன். அதே பிளெஸ்ஸிங்ஸு அர்ஜுனுக்கும் அம்ரீஷ்க்கும் மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கும் கொடுங்க. நல்ல டைரக்டரு, நல்ல கதை சொல்லுவார். அதே மாதிரி இந்த படம் நடக்கிறதுக்கு ரெண்டு பேர் காரணம். ஐ மீன் மூணு பேர், அதான் பிரதர்ஸு, ரெண்டு, அப்புறம் டைரக்டர். ரொம்ப பொறுமைசாலியாக இருந்தாங்க. ஆக்சுவலாக ரொம்ப பொறுமையாக இருந்தது. அதுவே எனக்கு ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து நான் தான் அதை கற்றுக்கணும். உங்களுக்கு கரெக்டாக நம்ம முடிஞ்சாச்சு, இனிமேல் டைரக்டர் கிட்ட தான் இருக்குது. இவர் பேச்சை கேட்டு நான் நடந்துக்கணும், நான் நடந்துப்பேன், அதே மாதிரி பண்ணுறேன்.
இவ்வளோ வருஷம் இருந்துட்டு இவங்க வந்து இவ்வளோ மனிதர்கள் சம்பாதிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மனுஷங்க தான் முக்கியம். நான் வந்து ரொம்ப சாதாரணமாக ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்த பையன். இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, இங்கே வந்திருக்கேன்னா இந்த நிற்கிறதுல நான் பெரிய ஆளாக என்னன்னு தெரியாது. ஆனால் இவ்வளோ பேர் எனக்கு தெரியும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என் கூட படித்தவங்க, என் கூட இருந்தவங்க தான் எனக்கு காலேஜ் ஃபீஸ்லேருந்து எல்லாமே கட்டினாங்க. ஸோ பீப்புள் ஏர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ பேர் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இந்த படம் அவங்களுக்கு நிறையா பணத்தையும் ஏர்ன் பண்ணி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து எனக்கு ஒவ்வொரு படத்துலையும் நிறையா நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். அந்த வகையில் தேவியில் வந்து எனக்கு பிரபுதேவா சார் வந்து நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் பண்ணேன். இன்ஃபேக்ட் நானே என் ரோலை கொஞ்சம் சின்னதாக்கிக்கிட்டேன் அந்த படத்தில், ஐடியாலாம் கொடுத்து. ஸோ அப்படி இருந்தாலும் பிரபுதேவா சார் வந்து தான் இந்த கதையை கேட்டோன்னே ஆர்ஜே பாலாஜிக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு அமுச்சு வச்சாங்க. எனக்கு கேட்கும்போதே நான் சொன்னேன், அவர்கிட்ட கால் பண்ணி நான் பண்ணுறேனோ இல்லையோ சார், நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். அவ்வளோ நல்லா இருந்தது. 2.5 மணி நேரம் நரேட் பண்ணுற இடத்துல ஒரு 25 இடத்துல பயங்கரமாக சிரிச்சேன்னா. So I wish the entire team all the best sir. நகைச்சுவை வரல, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. வாழ்த்துக்கள் சார்.
யூஸ்வலாக எந்த ஃபங்க்ஷனுக்கும் நான் வர்றதில்லை, பூஜை எதுக்குமே. பட் சிவஸ்ரீ பிக்சர்ஸில் எந்த இதாக இருந்தாலும் நான் வந்துடுவேன். ஏன்னா வந்து எனக்கு உதவி இயக்குனராக பல நாள் சோறு போட்ட கம்பெனி. இந்த ஃபங்க்ஷன் மட்டும் எப்போ கூப்பிட்டாலும் நான் உடனே வந்துடுவேன். ஆக்சுவலாக வந்து cinema மட்டுமே நம்பி இருக்கிற தயாரிப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு நான் எப்பவுமே ஆசைப்படுவேன். வெவ்வேறு தொழில் பண்ணுவாங்க, கூட cinema ங்கிறது ஒரு பார்ட் டைம் அப்படின்லாம் பண்ணுவாங்க. பட் cinema மட்டுமே நம்பி இருக்கிற தயாரிப்பாளர்கள் வந்து எப்பவுமே நல்லா இருக்கணும். ஏன்னா அவங்க தான் வந்து cinema வாழ வைக்கிறவங்க, அவங்களால தான் cinema வாழுது. ஸோ அதில் அந்த மாதிரி இருக்கிற வெகு சில தயாரிப்பாளர்களில் Sivasri Srinivasan sir, CV sir ரெண்டு பேருமே இருக்காங்க. cinema வை காதலிச்சு லவ் பண்ணி படம் பண்ணுறவங்க, ஒரு நல்ல ப்ராடக்ட் வரணும், அதை வந்து பணம் பண்ணுற ஒரு விஷயமா மட்டும் பார்க்காமல் ஒரு நல்ல ப்ராடக்டாக வரணும்னு ஆசைப்பட்டு எடுக்கிறவங்க, அவங்க நல்லா வரணும். அப்புறம் பிரபுதேவா நம்ம பிரதர் பிரபுட்ட நான் எப்பவுமே சொல்லுவேன், நிறைய படம் நடிக்கலாமே பிரபுன்ட்டு. இல்லைங்க கதை நல்லா வேணும், கதை நல்லா வேணும் பாரு. ஏன்னா பிரபுட்ட கதையை சொல்லி ஓகே பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னா, அவர் வச்சு 2 படம் பண்ண டேரக்டர் எனக்கு தெரியும் அவ்வளோ கஷ்டம். ஸோ டைரக்டர் அர்ஜுனுக்கு எனது வாழ்த்துக்கள். ஏன்னா பிரபு கதை சொல்லி நீங்கள் ஓகே பண்ணியிருக்கீங்கன்னா பெரிய விஷயம், கங்க்ராட்ஸ். அப்புறம் இன்னொரு நியூ டேலண்ட் அம்ரேஷ், ரொம்ப ஒரு அருமையான நியூ டேலண்ட். உங்கள் படம் சாங் கேட்டேன், மொட்டை சிவா கெட்ட சிவா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிஷ்யனுக்கே அவ்வளோ அருமையாக சாங் போட்டிருக்கீங்க, குருவுக்கு இன்னும் பிரமாதமாக சாங் போட்டு கொடுங்க பிரபுவுக்கு. All the best to the entire crew. படம் மாபெரும் வெற்றி அடைய எனது வாழ்த்துக்கள்.
நல்ல தயாரிப்பாளர்களின் வாரிசு. இன்னைக்கும் அந்த திரையுலகத்தை மறக்காமல் நல்ல நல்ல படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் சார் வணக்கம். பிரபுதேவா அவர்கள், அவரை என்னாலே மறக்க முடியாது. ஏன்னா என் மகன் விஜய்க்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்த இயக்குனர்.
அமரேஷ்.
அதனால் ஒரு இயக்குனராக இருந்து, ஒரு நடிகராக இருந்து, ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டராக இருந்து இந்திய அளவில் ஒரு புகழ்பெற்ற ஒருத்தரை வச்சு நீங்கள் படம் எடுக்கிறீங்க. நிச்சயமாக அவரால் உங்களுக்கு புகழும், உங்களால் அவருக்கு புகழும் கிடைக்கணும். இந்த படம் பெரிய வெற்றி படணும்.
அதாவது எனக்கு வாழ்க்கையில் ஒரு ஒரு அற்புதமான ஒரு டைம் கிடச்சிது. அது என்னென்னா, பிரபுதேவா சார்கிட்ட சொன்ன ஒரு 1.5 மணி நேரம் கதை சொல்ல கிடச்ச டைம் தான். அதை ஏற்படுத்தி கொடுத்தது 2 பேர், அவங்களும் இங்கே இருக்காங்க. அந்த கதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் ஒன்றுமே பண்ணல, சார் தான் அந்த கதையை தாங்கி இது இங்கே என்ன நிற்க வச்சிருக்காரு. அப்புறம் சார் கூட ட்ராவல் ஆனதில் எனக்கு கிடைச்ச producers Srinivasan sir, Siva sir. நான் இங்கே மேக்ஸிமம் இங்கே இருக்க அத்தனை பேர் ஆஃபீஸ்க்கு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி தான் நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க. ஆனால் இப்போ ட்ராவல் பண்ணுறதுலேருந்து எனக்கு ரொம்ப, நான் ரொம்ப மொதல் படம் இயக்கணும், நான் ரொம்ப லக்கி. அப்புறம் சார் கூட ட்ராவல் ஆகிறதுல கொஞ்ச நாள் நான் கற்றுக்கிட்ட விஷயம், அவர் அதிகமாக பேசவே மாட்டார். வேலை செய்யணும், வேலை செய்யணும், வேலை செய்யறது தான் பிடிக்கும். ஸோ நான் இதுக்கப்புறம் இங்கே பேசுறதுல எனக்கு படத்தை நல்லபடியாக எடுத்து முடிச்சுட்டு கண்டிப்பாக திருப்பி உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறோம்.
மொட்டை சிவா கெட்ட சிவா எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சு. ஆனால் அந்த படம் ஓடி ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி அதுக்கப்புறம் சான்ஸ் கொடுக்காம ஒரு டெக்னீஷியனாக நான் வந்து ஃபஸ்ட்டு சார் காம்பவுண்ட் போனேன். போயிட்டு சீனிவாசன் சாருக்கும் சிவா சாருக்கும் முதல்ல என் நன்றி. டேலண்ட்டை பார்த்து ஃபஸ்ட்டு ஆஃப்டர் டைரக்டர் இந்த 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 மாதிரி ஒரு டெக்னீஷியனை என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் டியூன் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்குன்னாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு thanks வந்து கடவுள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரபுதேவா மாஸ்டர் தான். ஏன்னா என்னை ஒவ்வொரு வாட்டியும் மோட்டிவேட் பண்ணி இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் இந்த நேரத்தில் ஒன்று சொல்லிக்கிறேன், அவரை வந்து சூப்பர், அவரோட ஃபேன் நான் ஃபஸ்ட்டு. அவர் சூப்பராக நடித்து பார்த்துருக்கோம், சூப்பராக டான்ஸ் ஆடி பார்த்துருக்கேன், செம்மையாக டைரக்ட் பண்ணி பார்த்துருக்கேன். முதல் பாட்டை அவர் தான் எழுதியிருக்கார் இந்த யங் மங் சங்கில்.
ஆக்சுவலி முதல் பாட்டு பிரபுதேவா சார் தான் எழுதியிருக்கார் படத்துக்கு.
ஸோ எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. 2 பாட்டு முடிஞ்சிருக்கு, இன்னும் ஃபுல்லாக முடிக்கல. டியூனிங் முடிஞ்சிருக்கு. இதுக்கு மேலே வந்து அடுத்த எல்லா பாட்டும் நல்லா ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லார் பேரையும் இங்கே மென்ஷன் பண்ணாததுக்கு சாரி, பட் எல்லாருக்கும் பெரிய நன்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மேடையில் இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு ஆரம்பி. நீங்கள் எது மேடைன்னு எனக்கு தெரியல, அதனால எனக்கு எப்படி ஆரம்பி தெரில. இந்த கதை வந்து ஃபஸ்ட்டு வந்து Yang Mang Chang கதை கேட்க சொன்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு வந்து யார் ஹீரோ அப்படின்னு ஒரு ஆசை. பிரபுதேவா மாஸ்டர் ஓகே, கதைலாம் அப்புறம் கேட்டுக்கலாம் அப்படின்னு இருந்தேன். அப்புறம் மாஸ்டர் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு எந்த படமாக இருந்தாலும் கதையை கேட்கணும். அப்போ தான் தெரிஞ்சிச்சு டேரக்டர் அவரோட ஸ்டஃப்பு சூப்பராக இருந்துச்சு கதை. எனக்கு அது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி மாஸ்டர்கிட்டையும் சொன்னேன், அப்புறம் இங்கே ப்ரொடியூசர் சார்கிட்டையும் சொன்னேன், சார் சூப்பராக இருக்குது கதைன்னு. ஸோ நாங்கள் 2 பேரும் நல்ல டெக்னீஷியனாக அந்த படத்தில் லான்ச் ஆகிறோம். உங்கள் எல்லாரோடைய பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக தேவை சார்.
தயாரிப்பாளர் முரளிதரன் அவரை காமெடி ஆக்கணுன்னாரு. ஏற்கனவே ப்ரொடியூசர்ஸ்லாம் காமெடினா தான் இருக்காங்க. ரெண்டு முக்கியமான விஷயம் இந்த ஃபங்க்ஷனில் தெரிஞ்சுது. அது ஒன்று. இன்னொன்று, சீனிவாசன் ஆஃபீஸில் எல்லா பஞ்சாயத்தும் நடக்கணும்னாங்க. இப்போ cinema உலகத்தில் tamil, அதுவும் குறிப்பாக tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் மிகப்பெரிய பஞ்சாயத்து தேவைப்படுற இடம். அதனால் அடுத்து சீனிவாசன் உடனடியாக அந்த பணியை ஆரம்பித்து அதுக்கு ஒரு முடிவு கட்டணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலைஞர் வந்து பிரபுதேவா. எங்கே இருக்காருன்னு தெரியல. இருக்கிறா? வணக்கம் வணக்கம். ஏன்னா அவருடைய டைமிங்ஸ், அதாவது இந்த சார்லி சாப்ளின் படத்தை தில்லானா மோனாம்பாளுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் அதிகமாக திரையிடப்பட்ட படம் அதுதான். மொத்த ஃபேமிலி அப்படியே அந்த படம் போட்டாங்கன்னா இங்கே அங்கே நவர மாட்டாங்க. சோறு தண்ணி எதுவும் வீட்டில் கிடைக்காது. அவருடைய காமெடி டைம் வந்து எக்ஸ்ட்ராடினரி. அது போக அவருடைய மற்ற ஸ்கில்லாம் என்னன்றதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் இந்த படத்தினுடைய கதையை மற்றவர் சொன்ன மாதிரி நான் இந்த படத்தினுடைய கதையை கேட்டேன். அவருக்கு அப்படியே டெய்லர் மேட் ரோல் இந்த படம். இந்த படத்தை அவர் பண்ணார்னா அது எப்படி இருக்குன்னு விஷுவல் பண்ணி பார்க்கும்போதே எனக்கு வந்து இந்த படத்தினுடைய வெற்றி கண்ணுக்கு தெரிகிறது. இந்த படத்தை வந்து நம்ம முரளிதரன் சொன்ன மாதிரி இந்த படத்தை பற்றி நான் என்ன பாராட்டி பேசினாலும் அது என்னையே நான் பாராட்டிக்கிற மாதிரி தான். ஏன்னா நானும் வந்து அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு அங்கத்தினர். இருந்தாலும் சம்பிரதாயம் கருதி இந்த படம் மிகப்பெரிய பாராட்டு வெற்றியை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
டைட்டிலே வந்து ரொம்ப யங்கா ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. நான் சார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பிரபுதேவா சார்கிட்ட, போகன் படம் ஆரம்ப அவருடைய பேனர் வரும்போதே இவ்வளோ கிளாப்ஸ் தியேட்டரில் வருது. அண்ட் ஃபஸ்ட்டு டே இல்லை, மூணாவது ஷோ கேட்க பார்க்கும்போது அந்தளவு ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ். நீங்கள் எத்தனை வருஷம் இருந்தாலும் அதே எங்கே அதே எனர்ஜி அதே எக்ஸைட்மெண்ட் ஆடியன்ஸ் மத்தியில் க்ரியேட் பண்ணியிருக்கீங்கன்னா அந்தளவு உங்களுடைய பிராண்ட், அவர் பிரபுதேவா அப்படின்ற ஒரு பிராண்ட் tamil cinema வில் நிலைச்சி நிற்கிற ஒரு brand. And we are very happy you are back. You are going to be doing lot of films. In fact, we need an hero like you who can dance, who can do everything. And more than anything, உங்களுக்கு நல்ல சினிமாக்கள் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் தங்கர் பச்சான் சாரினுடைய படம் அந்த மாதிரி தேடி தேடி நடிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு காமெடி என்டர்டெய்னர் உங்களுக்கு நேச்சுரலாக வந்துடக்கூடிய ஒரு விஷயம் அது. அந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது இது வந்து tamil cinema வுக்கு இன்னொரு பெரிய சேஞ்சஸ். நெக்ஸ்ட் ஒரு 10 இயர்ஸில் கலக்கணும்னு ஆசைப்படுறேன். நிறைய படம் நடிச்சு. அண்ட் சீனிவாசன் சார், You really really எமோஷ்னலாக பேசுனீங்க. உங்கள் பேனர் வந்து நீங்கள் எத்தனை பேர் தெரியாது, எல்லா திரைப்படத்துலையும் அந்த திரைக்கதையில் பல மாற்றங்களை செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது வந்து சீனிவாசன் சார். அவ்வளோ திரைக்கதை நாலேஜ் அவருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு ஒரு கதையை என்கிட்ட சொல்லுவார், நான் எப்படி மாத்துறேன்னு சொல்லுவார், எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதாவது ஒரிஜினலாக வந்த டைரக்டர் சொன்ன கதை வேறு, அதை மாற்றி வேற ஒரு பரிமாணம் கொடுத்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது அவருடைய திறமை. அது அவருடைய திறமைக்கு இன்னும் பெரிய பெரிய வெற்றிகள் காத்திருக்கு அவருக்கும் சிவிக்கும். ஏன்னா பயங்கர டேலண்டட் டியோ அவங்க ரெண்டு பேரும். அந்த டேலண்டட் டியோ இன்னைக்கு அர்ஜுன் அப்படின்ற ஒரு புது இயக்குனர் அறிமுகப்படுத்துறது tamil cinema வுக்கு வரவேற்கத்தக்க விஷயம். அர்ஜுன், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பேனர் ஸ்கிரிப்டுக்காகவும் என்ன சொல்கிறது, திரைப்படங்கள் நான் கடவுள் மாதிரி பிரமாதமான படங்களை கொடுத்த ஒரு பேனரும் அந்த பேனரில் உங்களை அறிமுகப்படுத்துறது உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. பிரபுதேவா சார் மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டார் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. அவரை வச்சுட்டு நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கணும். அதோட இந்த டீமுக்கு ஆர்ஜே பாலாஜி அண்ட் கும்கி சரவணன் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் மியூசிக் டைரக்டர், இந்த பாட்டிலே பார்த்தோம் அந்த மொட்டை சிவா கெட்ட சிவால அஸ்வின் பயங்கரமாக பின்னியிருந்தார். அவரோட மியூசிக் ரொம்ப நல்லா வரணும். அமரீஷ்க்கு, அமரீஷோட மியூசிக் அண்ட் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். இந்த டைமில் அமரீஷ்க்கு வாழ்த்துக்கள்.
அமரீஷ் கொஞ்சம் வாங்கலாம்
அந்த பாட்டெல்லாம் ஒன்றுமே இருக்கக்கூடாது அமரீஷ். இந்த படத்தில் நீங்கள் உங்களுக்கு பெரிய டான்சிங் ஸ்டார் கிடைச்சிருக்காரு அமரீஷ்.
சார்.
நீங்கள் இவரை வச்சுட்டு
ஆல்ரெடி 2 சாங் கம்போஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு அவர்.
என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அவரை வச்சுட்டு நீங்கள் வந்து பின்றீங்க. அந்த டான்ஸே இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி அமையணும்.
இன்றைக்கி உள்ளதுலேயே சீனியர் மோஸ்ட் ப்ரொடியூசர்னால் அது நிச்சயமாக அது சீனிவாசன். அவர் அந்த cinema வை தவிர வேறு எதுவுமே தெரியாது. அதே மாதிரி cinema வை தவிர ஒரு பைசா எதுலேயுமே அவர் வந்து cinema வை தவிர எதுவுமே அவர் செலவு பண்ணதில்லை. அவர்னால் ஒரு பைசா கூட எக்ஸ்ட்ராவாக வேஸ்ட் பண்ணவும் தெரியாது. அவர் செலவு மொத்தமும் அவருடைய லாபம் நஷ்டம் எல்லாமே cinema வில். டெஃபினட்டாக அந்த cinema வை காதலிச்சா அந்த cinema கைவிடவே விடாது. அதுக்கு நம்ம நிறைய உதாரணங்கள் இருக்குது. இதனால தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ 50 வருஷமாக நீங்கள் cinema வில் இருக்கிற காரணமே அதை நீங்கள் அவ்வளோ லவ் பண்ணுறதுனால தான். நிச்சயமாக ஜெயிப்பீங்க சினு, நாங்கள் எல்லாம் கூட இருக்கிறோம். எந்த நேரத்துலையும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்ற போது நீங்கள் மற்றவங்க பிரச்சனைக்கு ஓடி வர்ற மாதிரி உங்கள் பிரச்சனைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எல்லோரும் நம்ம கூட இருப்போம். அதெல்லாம் இல்லை, டெஃபினட்டாக இது வந்து இது உங்களுடைய வின்னிங் டர்ன் டெஃபினட்டாக. அதனால் வந்து இந்த நேரத்தில் வந்து பிரபுதேவாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். So sweet of you Prabhu. அப்புறம் பிரபு நான் வந்து ராசியா படம் பண்ணும்போது எப்படி பார்த்தோன்னா அதே உருவம் அதே உள்ளம், எந்த மாற்றமும் இல்லை. இவ்வளோ பெரிய உச்சம் தொட்டு எந்த மாற்றமே இல்லை. ஏதாவது யாராவது கதை சொல்ல போனால் நான் கூட ஒரு படத்துக்கு பேசும்போது சார் செலவெல்லாம் பண்ணாதீங்க, இது கம்மியாக முடிக்கணும், உங்களுக்கு எதாவது கிடைக்கணும், கண்டிப்பாக எனக்கு கிடைக்கிற காசு உங்களுக்கும் கிடைக்கணும்னு ரொம்ப கன்சர்னாக பேசுனார். செலவுன்னா வேண்டாம், இது வேண்டாம், இந்த டெக்னீஷியன் வேண்டாம், இப்படி இதுக்கு செலவு பண்ணாதீங்க, அந்த மாதிரி இவ்வளோ கேரோடு இருக்கிறது வந்து அந்த பிரபுவோட வளர்ச்சி தான் அது. அது ரொம்ப நல்லாயிருக்கு. அது மாதிரி இந்த கதையை பற்றி ரொம்ப எனக்கு பிரபுதேவா என்கிட்ட வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி சொன்னார். ரொம்ப பிடிச்ச ஸ்கிரிப்ட் சார், நான் ரீசெண்ட் டேஸில் இப்படி ஒரு ஸ்கிரிப்டே கேட்கலன்னு சொன்னார். ஸோ அந்த வகையில் நல்ல ஸ்கிரிப்டு கூட வந்து அற்புதமாக கூட ஒரு மங்கு சேர்ந்துருக்கு. ஆர்ஜே பாலாஜி இன்றைக்கி ஸோ ட்ரெண்டிங் பர்சன், அவர் அந்த படத்துக்கு கூடுதல் பலம்.
அவினாஷ், இப்படி எல்லாருமே வந்து நல்ல டீம் கொடுத்துருக்கு. அமரேஷ் வந்து மியூசிக்கில் வந்து டெஃபினட்டாக வந்து இந்த படத்தை வந்து ஒரு சாங் பண்ணியிருக்கான், கேட்டேன், ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. அதனால் வந்து இந்த படத்தினுடைய பாடல்கள் பெரிய அளவு பேசப்படும். அமரேஷ் வந்து மிகப்பெரிய மியூசிக் டைரக்டராக வரப்போகிற ஒருத்தர் உங்களுடைய இரண்டாவது படமாக கமிட் ஆகியிருக்காரு. டெஃபினட்டாக இந்த படம் வரும்போது அமரேஷ் வந்து நம்ம படத்துக்கே ஒரு பெரிய பலமாக இருப்பான். அந்த அளவுக்கு இந்த எல்லா விதத்திலும் ஒரு நல்ல படம். சீனும் சிவியும் வந்து இந்த படத்தில் இல்லை, இந்த டேர்ன்லேயே ஒரு வின்னிங் டேர்ன். நீங்கள் நிச்சயமாக ஜெயிப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
சீனிவாசனுடைய சிவாவுடைய அப்பா மணியர் வந்து எனக்கு மிக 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 நெருங்கிய நண்பர். கிளாஸ்மேட்டுன்னு சொல்லலாம். கிளாஸ்மேட்டு கிளாஸ்மேட்டு ரெண்டுமே. அவங்களுடைய இது ஆரம்பத்திலே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நான் சீனிவாசன் படங்கன்னு சொன்னால் எங்கள் ஆஃபீஸில் அந்த அளவுக்கு நாங்கள் க்ளோஸாக இருப்போம். மணியரே வருவார், பழகிறதுக்கு வந்து அவ்வளோ தன்மையான ஒரு மனிதர், பண்பாளர். அந்த அடிப்படையில் புத்திசாலி. சீனிவாசனுக்கு வயசு ஒரு 50 சில்லறை இருக்கலாம், ஆனால் அனுபவம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 200 வயசு அனுபவம் மாதிரி cinema வை பற்றி அந்த காலத்தில் அது நடந்தது, இந்த காலத்தில் இது நடந்தது, ஒரு ஜாலியாக ஒரு மீட்டிங்கில் பார்க்கும்போது எல்லாரும் சிரிக்க வச்சு இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட்டு நல்ல ஜோக்காக இருந்தாலும் சரி, செக்ஸ் ஜோக்காக இருந்தாலும் சரி, அழகாக அதை எடுத்து சொல்லி எல்லாரையும் மகிழ்ச்சியில் வைக்கக்கூடிய நல்ல நண்பர். நிச்சயமாக சுந்தர் அழகாக சொன்னார், cinema வை நேசிக்கிறவங்க cinema வில் வந்து இருக்கணும். கஷ்ட நஷ்டங்களெல்லாம் வரலாம், பட் அது வந்து பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலும் அதை வந்து சமாளிக்கக்கூடிய திறமை வந்து சீனிவாசனுக்கு இருக்குது. கூட அதை விட நம்ம பாராட்ட வேண்டியது சிவி இருக்கான் பாருங்க, அண்ணனை பற்றி அதெல்லாம் எந்த ஒரு சின்ன பொறாமையோ அவங்க பங்குல எல்லாம் கூட ஒன்றும் பிரச்சனை இது வரல இதுன்னு சொல்லலை. எவ்வளோ அவர் எடுத்துக்கிட்டார், இவர் எவ்வளோ ஷேர் பிரிச்சுக்கிட்டாருன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சைலண்ட்டான ஒரு தம்பி. அந்த நிறுவனம், அந்த விஷுவல், அதாவது இந்த வாசன்ஸ் வெஞ்சர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியில் இருக்கணும். அந்த குடும்பம் வந்து பல வெற்றி படங்களை கொடுக்கணும். நிச்சயமாக இந்த பிரபுதேவா வந்து இந்த நேரத்தில் இந்த கால் ஷீட்டு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தார், எப்போ பூஜை எப்போ பூஜைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். அது இன்றைக்கி உண்மையில் ஒரு அருமையான வள்ளலாருடைய நாள் இன்னைக்கு. அந்த வள்ளலார் தினத்தில் இந்த ஒரு நல்ல தைப்பூசம், இந்த நல்ல நிகழ்ச்சி நடப்பது வந்து மகிழ்ச்சி, எல்லாம் வெற்றி.
இப்போ எல்லோரும் நீங்கள் சொன்னதான் உண்மை. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனக்கு அவங்க ரெண்டு பேரோட சர்வீஸ், எல்லாருடைய நட்பு, எது இருந்தாலும் எப்போ கூப்பிட்டாலும், வீட்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் cinema ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நாங்கள் எல்லாம் டீமாக ஒன்றா வந்துடுவோம். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், tamil ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் அப்படின்னு இருக்குது. ஆனால் சீனிவாசன் ஒரு கவுன்சில் நடத்துவார். அந்த கவுன்சிலில் நாங்கள்லாம் மெம்பரு. ஏன்னா அப்பாற்பட்ட பல பஞ்சாயத்துகள் வந்து அவரோட ஆஃபீஸில் தான் தீர்ந்துருக்கு. அதில் நாங்களும் கலந்துட்டுருக்கோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வந்து எல்லோரும் இப்போ பேசுகிறாங்க, ஒத்துமையாக இருப்பாங்கன்ட்டு. பொதுவாக பார்ட்னர்ஸாக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் எங்கே பார்த்தீங்களாலும் நீங்கள் வந்து சின்ன தப்பு நடந்துன்னா அண்ணன் மேலே சொல்கிறாங்க, எங்கள் அண்ணன் தெரியாமல் பண்ணிட்டார் அப்படின்வாங்க.
அதே மாதிரி அண்ணன் கிட்ட தம்பி தெரியாமல் அது மாதிரி சொல்லியிருப்பாருன்னுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் 25 வருஷமாக இவங்களோட பார்க்குறோம், ஒரு நாள் கூட இவர் அண்ணனை விட்டு கொடுத்து சொன்னதில்லை, அவர் ஒரு நாள் கூட தம்பியை விட்டு கொடுத்து சொன்னதில்லை. இது மிகப்பெரிய அவங்க அப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுப்பனை. அந்த வாரிசு அந்த வாழ்க்கையை அவங்க நடத்திட்டு இருக்காங்க. நிஜமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா உள்ள நேற்று இந்த கதையை சொன்னார், கதையை கேட்கும்போது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது, பிடிச்சிருந்தது. நிச்சயமாக இதோட பிஸ்னஸாக நம்மளும் இணைவோம் நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த டைட்டில் பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். நிச்சயமாக இன்னையிலேருந்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். வாழ்த்துக்கள்.
இது வந்து வேறு படம் மாதிரி இல்லை, இது எங்கள் சொந்த படம் மாதிரி. ஏன்னா மணி ஐயரும் நாங்களும் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக அவரோட இருந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டது தான் நாங்கள்லாம் தொழில். எப்படிடா படம் எடுக்கிற, எப்படி எடுக்கிற, என்ன செலவாச்சுன்னு டெய்லி ஃபோன் பண்ணி கேட்பார் மணி ஐயர். அந்த மாதிரி ஒரு எங்களுக்கெல்லாம் அவர் எப்படி சீனு சிபிக்கு அப்பாவாக இருந்தாரோ அதே மாதிரி எங்களுக்கும் ஒரு அட்வைசராக தகப்பனாராக இருந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர். கடைசி வரைக்கும் அவருடைய வயசு ஒரு காலமாவதற்கு சில நாட்களுக்கு முன்பு கூட என் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து இது மாதிரி பண்ணணும், அந்த மினிஸ்டரை போய் பார்க்கணும் வான்னு கூப்பிட்டு போய் ஒரு மேட்ரை பண்ணணும்னு சொன்னார் சினிமாவுக்காக. அந்த மாதிரி சினிமாவை நேசித்தவர். அவர் குடும்பத்திலேருந்து வந்த பிள்ளைங்க 2 பேருமே ஒருத்தரை ப்ரொடியூசராக வளர்த்தாரு, ஒருத்தர் டெக்னீஷியனாக வளர்த்தாரு. டெக்னீஷியனுக்கு ப்ரொடியூசருக்கு கவலையே இல்லை, டெக்னீஷியன் பிரச்சனைலாம் அவர் பார்த்துக்கிடுவார், சிவி அங்கே பார்த்துக்கிடுவார். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையாக இருந்து இது வரைக்கும் எது வந்தாலும் சிவி படபடன்னு துள்ளுவாப்புல. சுந்தர்ஜிக்கு நல்லா தெரியும். சீனு வந்து அதை பற்றி கவலையே பட மாட்டாப்புல. இப்போ மழை வருது, இடி வருது, இப்போ வந்து விழ போகுது தலையிலலாம் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு உட்காந்துருப்பாப்புல. எந்திரிச்சு கூட போக மாட்டான், அவ்வளோ சோம்பேறி. என்ன அந்த மாதிரி ஒரு சீனுக்கு ஒரு சிவி வந்து விட்டால் 16 அடி பாயிற ஒரு சிவி தம்பியாக கிடைச்சது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதனால் இந்த கம்பெனி எடுக்கிற படங்கள் இதுவரைக்கும் வெற்றி தோல்விங்கிறத தவிர்த்து நல்ல படங்களை தந்திருக்கின்றார்கள். அதுவோ இப்போ வந்திருக்க நமது ஹீரோ இந்த படத்துக்கு அவர் வந்து வடநாட்டில் போய் பெரிய லெவலில் உச்சத்தை தொட்டு பெரிய அவருக்கு அவர் கால்ஷீட்டுக்காக அங்கே 1000 பேர் காற்று கிடக்கிற காலத்தில் தமிழ்நாட்டை நேசித்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அவரே ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்டராக என் மகனுக்கு வாய்ப்பு கொடுத்து, விஜய்க்கு வாய்ப்பு கொடுத்து அந்த படம் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து இன்று தேவி பிரபுதேவா பேனர் இது ரெண்டும் அன்னைக்கு வந்து வந்த உடனே தேட்டரில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அந்த பிரபுதேவான்னு போட்ட உடனே அந்த கிளாப்ஸு வந்து இன்றைக்கி சில டைரக்டர்களுக்கு தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஊடால வந்து விட்டுட்டு போயிட்டு மறுபடியும் வந்து அந்த இடத்த பிடிச்சி அது தானே நானே எவன் யாரையும் வந்து ஒரு ப்ரொடியூசரை போய் காயப்படுத்தக்கூடாது, அவனை செலவு பண்ண வச்சு நம்ம நிற்கக்கூடாதுன்னு ஒரு சொல்லி அவரே அவர் பணத்தில் போட்டு அந்த படத்தை டயர்ட் பண்ண வச்சு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டு அடுத்து தான் இப்போ வெளியே படங்கள் கமிட் பண்ணுறாரு. அது வந்து ஒரு பெரிய தைரியம். அந்த தைரியம் வேறு யாருக்கும் வராது. அது தேவாவுக்கு வருதுன்னா அது அவர் உடம்புல ஊறினது, அவர் ரத்தத்தில் ஊறினது. அவருடைய உழைப்பு, அவர் எப்படி டெக்னீஷியன் ஷூட்டிங்கில் எவ்வளோ மிச்சம் பண்ணுறாரு என்னங்கிறதெல்லாம் எங்கள் தேவியில் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு தயாரிப்பாளரையும் மேலே கொண்டு வரணுங்கிறது தான் அவர் எண்ணம். அவர் சம்பாரித்து இனிமேல் ஒன்றும் ஆக போகிறதில்ல, அவ்வளோ சம்பாரிச்சிட்டார் அவர். அவர் இப்போ நம்மளாக தான் சம்பாதிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்காரு. அதனால் அவர் இதில் ஹீரோவாக இருக்கிறதுல எங்கள் அளவு கடந்த மகிழ்ச்சி. அதே மாதிரி பாலாஜி அவர், நம்ம ஜாங்கு, நம்ம பையன் எல்லோரும் இருக்காங்க. மியூசிக் டைரக்டர் அர்ஜுன் பற்றி சொன்னாங்க. எனக்கு அர்ஜுனை அவ்வளோ தூரம் பழக்கம் இல்லை. இருந்தாலும் இந்த படம் மாபெரும் வெற்றியை கொடுத்து மணியருடைய வாழ்த்துக்களுடன் அவர் அங்கேருந்து வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பார் கண்டிப்பாக.
எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் ஓடி ஓடி பண்ணக்கூடிய சீனுக்கு வந்து இருக்கிறவங்க எல்லாருமே வெல்விஷராக தான் இருப்பாங்க. அது மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா அருமையாக ராஜன் ஓப்பனிங் ஸ்பீச்சில் சொன்னார் பாருங்க, எதுக்கு நீ கண் கலங்குறேன்னாரு. ரொம்ப நிஜமாக ரொம்ப அவன் கண் கலங்கு, நான் கண் கலங்கிட்டேன். அந்த அந்த ஒரு எமோஷனல் கண்ணீர் வந்து ஆனந்த கண்ணீராக மாறும் Seenu. It's question of time, அவ்வளோதான். அந்த ஐயர் வந்து நமக்கு புரியாத மந்திரங்களை சொல்லி அதில் வந்து கோடி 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 கோடினே சொல்லிகிட்டே இருந்தார். அவர் பக்கத்தில் இருந்த தனியன் சொன்னார், சார் 1 கோடி வந்தால் கூட போறோம்னார். இல்லை, சீனுக்கு பல கோடிகள் வர்றதுக்கு வந்து காலம் வந்து தள்ளிக்கிட்டே இருக்குது. ஸோ கொஸ்டின் ஆஃப் டைமு இப்போ வந்து மாபெரும் வெற்றி. ஏன்னா வந்து எவ்வளவு முயற்சிகளுக்கு வந்து என்ன பலன் கிடைக்கணும்னு ஒரு விகிதாச்சாரம் இருக்குது. அதில் சின்ன மிஸ்மேட்ச்லேயே போயிட்டுருக்கு இவங்களுடைய இது. அது நிச்சயமாக வந்து மாபெரும் வெற்றி அடையும். என்னுடைய வாழ்த்துக்கள் சீனு. அடுத்து ஹீரோ பிரபு, வாழ்க வாழ்க, அப்படியே இருக்கார். நான் வந்து கிட்டத்தட்ட ஏஜ்டு மாதிரி தெரிகிறேன். இவர் பார்த்தாருன்னா என்ன லவ் படத்தில் எப்படி இருக்காரோ அப்படியே இருக்கார். 55-60 நாள் வந்து லண்டனில் வந்து அவரோட நம்ம இருந்த இது கிட்டத்தட்ட பையன் மாதிரி. ஏன்னா என்னுடைய கடைசி பையனை விட ஒரு வயசு கம்மி, கரெக்டா? அற்புதமான கோஆப்ரேஷன், இன்வால்வ்மெண்ட்டு, டைரக்டருக்கே ஒரு பெரிய அசட்டு. உங்கள் ஹீரோ நார்மலாக வந்து ஹீரோஸ் வந்து அசட், டைரக்டர் வந்து கொஞ்சம் அதை நம்ம தலைவலின்னு அப்படி சொல்லிடக்கூடாது, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி டென்ஷனாக இருக்கும். அப்படி இல்லாமல் வந்து இவர் வந்து அசட் பாதி இதை வந்து ஷோல்டர் பண்ணிடுவார்.
இந்த இது வந்து 100% வெற்றி. இன்றைக்கி நான் எழுதி கொடுக்குறேன். நான் வந்து இந்த படத்தையே அண்டர்ரைட் கூட பண்ணிவிடுவேன் நான் இன்னும் கொஞ்சம் வேறு ஒரு லெவலில் இருந்தால். எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கட்டும். சீனோ, என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த டைட்டிலே ஒரு சைனீஸ் ஃபிலிம் மாதிரி இருக்குது, சங் மங் சங்ன்ட்டு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி காதலன் படம் தெலுங்கில் நான் ரிலீஸ் பண்ணேன், பிரபுதேவ படம், மிகப்பெரிய வெற்றி ஆச்சு. அப்போது ஒரு படம் பண்ணலான்னு நினச்சோம். இந்த படத்தில் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே ஃபைட் பண்ணோன்ட்டு அது அமையல. இப்போ இந்த படத்தில் வித்தியாசமாக பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறேன். மேபி அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு சீன் பண்ணுங்க. அந்த சீனிவாசன் சார் பாஸ்கர் தரங்கிற பாஸ்கர் ஒரு நல்ல வித்தியாசமான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி கதையில் ஆர்வம் உள்ளவர். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
ஒவ்வொரு தடவையும் இதோட cinema எப்படி எடுக்க போகிறோன்ற கவலைப்பட்ட நேரத்தில் நடிகர்களும் சரி, இப்போ பிரபுதேவா சார், சந்தானம் சார் இவங்கெல்லாம் வந்து நல்ல நேரத்தில் எங்களுக்கு கை கொடுத்து திருப்பி நாங்கள் இருக்கிறோம், உங்களோட 50-60 வருஷமாக இருக்கிற கம்பெனி இது, உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோன்றாங்க. அந்த மாதிரி நிறையா பேர் நண்பர்கள், ஃபைனான்சியர்ஸ், ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் உதவி பண்ணுறாங்க. அந்த உதவிக்கு நன்றி. கண்டிப்பாக கடவுள் வந்து அந்த கிரீடத்தோட கதையோட அந்த புராண காஸ்டியூமோட வந்து ஹெல்ப் பண்ணாது. என் நண்பர்கள் ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து முருகனா, சிவனா, விநாயகனா, ஐயப்பனா தெரிகிறாங்க. அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக திருப்பி வெற்றி பெறுவேன். இந்த நிறுவனத்தை திருப்பி ஒரு பெரிய நிறுவனமாக ஆக்குவேன். அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆசையும் வேண்டும்.
cinema நல்லா இருக்கணும்னு அதுக்காக பல தியாகங்களை பண்ணுங்க. வேஷம் போட்டவங்கல்ல, உண்மையாகவே மணி ஐயர். நான் KS கோபாலகிருஷ்ணனோடு இருக்கும்போது அவங்க அப்பா மணி ஐயரோட, அதுக்காக என் வயசை கணக்கு போடாது பாபு. ஏதோ அவங்க அப்பா அதான் கேஎஸ்ஜியோட அவங்க அப்பா காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ சின்ன பையன், பல சிரமங்கள், பெரிய வெற்றியெல்லாம் கிடைக்குது, திடீர்னு ஒரு சர்க்கிள், ஆனால் அதுலேயே வெற்றி பெற்று வந்துட்டுருக்கான். அது காரணம் என்னென்னா, cinema வை அவன் அற்புதமாக நேசிக்கிற ஒரே காரணம் அதில் சின்சியாரிட்டி. நீ முதல்ல இந்த பூஜையெல்லாம் அழற வேலை வச்சுக்காத. நாங்கள்லாம் இருக்கோம், நாங்கள்லாம் இந்த வேஷம் போட்டு பொய்யான வார்த்தை சொல்கிற ஆள் இல்லை நாங்கள். எல்லாருக்கும் தெரியும், சொன்னால் நெத்தி அடி தான். நான் கூட இருப்போம்னா இருப்போம், நாங்கள்லாம் இருக்கும்போது நீ அழக்கூடாது. ஏன்னா cinema வுக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்க நீ. நீ நல்லா இருந்தால் cinema நல்லா இருக்கும், நீ நல்லா இருந்தால் cinema நல்லா இருக்கும். cinema நல்லா இருந்தால் நீ நல்லா இருக்கிறது வேற. நீ நல்லா இருந்தால் சரி. ஆனால் உண்மையான cinema விசுவாசி, பர்ஃபெக்டாக ப்ரோக்ராம் பண்ணி பண்ணுறவன்.
நான் இப்போ பல நண்பனாக இருந்தேன், இப்போ பெரிய வகையில் அவனுக்கு நான் உதவி பண்ணிகிட்ருக்கேன். எல்லா வகையிலும் நான் கூட இருப்பேன். எங்களுடைய யங் பிரபுதேவா, என்னுடைய டபுள்ஸ் பட ஹீரோ, நம்ம குடும்பத்தில் ஒருத்தர். தம்பியுடைய இதை நான் அந்த 6 மாதம் டபுள்ஸ் படம் பண்ணும்போது தம்பியுடைய என்னோட இருந்தார். அவருடைய குணாதிசயம் ப்ரொடியூசர்களை வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான குணம் படைத்த ஹீரோ. நம்முடைய பெருமை, அவர் இந்தியா லெவலில் போய் வடநாட்டெல்லாம் பல படங்கள் டைரக்ட் பண்ணி மிகப்பெரிய பேரும் புகழோடு இருந்து மறுபடியும் அந்த ஹீரோவுக்கு வந்திருக்கார். அதில் உன்னுடைய படம் இன்றைக்கு தேவிக்கு அடுத்தது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறப் போகிறது. உனக்கு இருக்கிற சிரமங்கள்லாம் தீர்க்கப் போகிறது. நீ மீண்டும் நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். யாருக்கும் அஞ்சாதே, யாரையும் கெஞ்சாதே. அச்சம் விடு, உச்சம் தொடு, நிமிர்ந்து நில், தொடர்ந்து செல், நானும் உன்னுடனே வருகிறேன்.
சிவஸ்ரீ சீனிவாசன், சிவி ரெண்டு பேரும் எனக்கு வந்து பிரதர்ஸ் மாதிரி. இது வந்து இப்போது உருவான நட்பு இல்லை. இவங்க அப்பா காலத்துலேருந்தே வந்து எனக்கு இவங்களை ரொம்ப நல்லா தெரியும். சிறு வயதுலேருந்தே அவர்கள் கூட பழக்கம். அவங்க அப்பா வந்து என்னுடைய அப்பா கூட வந்து நிறையா வியாபாரம்லாம் பண்ணியிருக்கிறாரு அந்த காலத்தில். அவர் மணி ஐயர்னாலே எல்லாருமே தெரியும், cinema உலகத்தில் ஒரு புகழ்பெற்ற ப்ரொடியூசர். அவர் நல்ல மனிதர். அவர் வந்து அவருடைய புதல்வர்களும் அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருமே அதே வந்து பக்குவமாக cinema வை நல்லா நேசித்து நல்ல படங்களை எடுக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் வந்து பிரபுதேவா பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும். அவர் வந்து முதல் முதல்ல அறிமுகமானது எங்களுடைய இதயம் படத்துலங்கிறத நான் பெருமைப்படுறேன். ஏப்ரல் மேயிலே சாங்கில் வந்து அவர் வந்து வந்தார். அந்த சாங் அப்பியரன்ஸ்னாலே அந்த படம் வந்து ஒரு சில்வர் ஜூப்ளி படமாக அமைஞ்சுது. அப்போலேருந்து பார்த்துட்ருக்கோம். அவர் பெரிய அளவுக்கு வளர்ந்து வந்து இன்றைக்கி ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டராக இருந்து பெரிய டைரக்டராக நார்த் இந்தியாலாம் போய் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ திருப்பி மீண்டும் கால் எடுத்து வச்சு பல வெற்றிகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு.